வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இந்த பதிவானது நாம் அனைவருக்கும் மிக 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 முக்கியமான பதிவு. அது என்னவென்றால், போகி பண்டிகை அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது, வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயத்தை பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து போகி பண்டிகை நன்னாளிலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனை தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். போகி பண்டிகை பற்றிய முழு விளக்கம். இந்த பிரபஞ்சம் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். விஸ்வாவசு தமிழ் வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் முப்பது ஒன்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்றுதான் போகி பண்டிகை. இந்த வீடியோ பதிவானது மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் போகி பண்டிகையை எப்பா எப்படி எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் போகி பண்டிகை தினத்தன்று கடைப்பிடிக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
முதலாவதாக போகி பண்டிகை அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும்? அன்றைய தினத்தில் நாம் அனைவரும், அதாவது இந்த பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது ஹிருதயத்திலும் மனதிலும் குடிகொண்டு இருக்கக்கூடிய அகங்காரம். அகங்காரம்னா என்ன? நான் தான், என்னை விட சிறந்தவர்கள் யாரும் கிடையாது அப்படின்றது அகங்காரம். என்னால் தான் எல்லாம் நடக்கிறது, இறைவன்லாம் அதுக்கப்புறமா தான். நான் தான் உழைக்கிறேன், நான் தான் சம்பாதிக்கிறேன், நான் தான் நடக்கிறேன், நான் தான் ஓடுறேன். அந்த இறைவன் வந்து எதையுமே நடத்தி வைக்கலைன்னா எதுவுமே நடக்காது. அதுதான் அகங்காரம். இரண்டாவதாக குரோதம். குரோதம்னா என்ன? அடுத்தவர்களை பற்றி மற்றவர்கள் மீது கலகம் செய்வது. அவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது, எப்படியாவது இவனை பழி வாங்கிடணும் அப்படின்ற அந்த குரோதம். அதாவது ஒரு குடும்பத்திலேயே வச்சுங்க, சொந்த பந்தங்களை உடன் பிறந்தவர்களை எல்லாரையுமே பிரிச்சுடுவா. அந்த எண்ணமானது குரோத எண்ணம் இருக்கக்கூடாது. உலகத்தில் இருக்கிறவா அனைவரையுமே அரவணைத்து கொண்டு தான் செல்ல வேண்டும். நாம் வந்து அவளுக்கு வந்து நம்ம வந்து காசோ கீசோ எதையென்னா கொடுத்தோ கொடுத்தோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அன்பான பேச்சுக்கள், மனசில் எந்த விதமான கிளேசமும் இல்லாமல் இருக்கணும். மூன்றாவதாக என்ன சொல்றதுன்னா தர்மசாஸ்திரத்தில் தீய எண்ணங்கள். தீய எண்ணங்கள்னா என்ன? இப்போ நாம் வந்து ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் பிறவி என்று இருக்கும் பொழுது இவர்களுக்கு இதுதான் என்று நியமிக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் தான் அவர்களுடைய வாழ்க்கையானது இருக்கும் அவளோட மரணம் வரைக்கும். அதுக்கிட்ட அடுத்த வாழை பார்த்து நம்ம வந்து பொறாம விடப்படாது. அவள் வந்து வச்சுட்டு இருக்காளே, நாலஞ்சு வீடு வச்சுட்டு இருக்கா, ஆஹா இவர் வந்து ஏற்பட்டதாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கார், கார் மேலே காரை வாங்கிட்டு இருக்கார், வீடு மேலே வீடு கட்டின்னு இருக்கார். அது அவளுடைய பிறவி பயன். அது இன்னும் மேலே மேலே அவ சந்தோஷமாக இருக்கட்டும்ன்ட்டு நாம் நினைக்கணும்.
அந்த தீய எண்ணங்கள் அனைத்தையும், இந்த மூன்று எண்ண எண்ணங்களையும் நம்மளுடைய சரீரத்தில் வந்து இயல்பாகவே அக்னி பகவானாகப்பட்டவர் குடிகொண்டு இருக்கிறார். அந்த அக்னியினால இந்த மூன்று எண்ணங்களையும் தீயிட்டு கொளுத்த வேண்டும். தங்களது குடும்பத்தில் விவாகம் திருமணமாகாத புருஷர்கள், ஆண்கள், பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் நிச்சயமாக தலை சிரசில் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். அனாதையாக இருக்கக்கூடிய சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உள்ள அனைவருக்கும் நம்மால் முடிந்தவரை வஸ்திரங்கள் அவர்கள் உடுத்திக்கொள்ள ஆடைகளை வாங்கி கொடுக்க வேண்டும். இல்லை எண்ணெயை தேய்ச்சி குளிக்கணும்னு நான் எதுக்காக சொன்னேன் தெரியுமா? இயற்கையாகவே விவாகமாகாமல் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகள புருஷர்கள், ஆண்கள் அனைவரது கைகளிலுமே அக்னியானது இருக்கிறது. என்றைக்கு விவாகமானது திருமணமானது அவர்களுக்கு ஆகிறதோ, அவருடைய தர்மபத்னி ஒரு பெண்ணினுடைய கையை பிடித்து அந்த அக்னியை வலம் வருகிறார்களோ, அப்பொழுது இவர்களுடைய கைகளிலிருந்து அந்த தர்மபத்னிக்கு அந்த அக்னியானது போய்விடுகிறது. இதைத்தான் தர்மசாஸ்திரமானது சொல்றது. சரி, போகி பண்டிகை தினத்தன்று நாம் எதையெல்லாம் செய்யக்கூடாது? எல்லாம் இதெல்லாம் ஒரு ஒரு நாற்பது வருஷமாக தான் இது ரொம்பவும் மோசமாக போயின்னு இருக்கு. ஒரு நாற்பது வருஷமாக தான் ரொம்ப ரொம்ப மோசமாக போயின்னு இருக்கு இந்த விஷயங்கள். அதாவது நாம் படுத்து உறங்கிய கிழிந்த பாய், நம்மளுடைய கிழிந்து போன பழைய வஸ்திரங்கள், துணிகள், வீட்டை பெருக்கிறதுக்கு விளக்குமாறு வச்சுருப்போம். அதாவது தொடப்பக்கட்டை தேஞ்சு போச்சுன்னா அந்த தொடப்பக்கட்டை, ஏன்னா இந்த விளக்குமாறே என்ன சொல்லிருக்கு தெரியுமா? மகாலட்சுமி வந்து குடியிருக்கான்னு சொல்லியிருக்கு. அதையெல்லாம் கொண்டு போய் போட்டு எரிக்கிறா, மகாலட்சுமியே எரிக்கிறோம்.
இவற்றையெல்லாம் கண்டிப்பாக நிச்சயமாக எரிக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? இப்போ நம்மளுடைய குடும்பத்தில் வந்து ஒருத்தர் வந்து தவறி போயிடுறா. அவள் படுத்திருந்த அந்த தலகாணி, அந்த பாய், பெட்டு, அவளோட துணி, இதையெல்லாம் என்ன பண்ணுவான்னா ஒரு சில பேர் வந்து எரிக்கிறா. ஆனால் தர்மசாஸ்திரத்தில் அதையும் எரிக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கு. அதையும் எரிக்கக்கூடாதான். கொண்டு போய் எங்கேயாவது ஜலத்தில் கொண்டு போய் போட்டுடணும். ஏதாவது நதியிலையோ கடல்லையோ எங்கேயானா கொண்டு போய் போட்டுடணும். அப்போ இந்த மாதிரி நம்ம எரிக்கிறதுனால என்ன அர்த்தமாகுது? அதையும் சொல்கிறது தர்மசாஸ்திரத்தில். நாம் இந்த மாதிரி பாய், துணி இதெல்லாம் வச்சு கந்தல் எல்லாம் எதையெல்லாம் எல்லாத்தையும் போட்டு எரிச்சோன்னா நாம் வந்து மரணமடைந்ததற்கு சமானமாக அனைத்தையும் செய்கிறோம். புரியுறதா உங்களுக்கு? இந்த லோகத்தில் இருக்கிறவா எல்லாரும் நன்னா இருக்கணும்ன்ட்டு நம்ம நினைக்கணும். அப்போ நம்ம குடும்பம் தானே நன்னா இருக்கும். அதுக்கிட்டே எல்லாரும் என்னை கேட்காதீங்க, பணம் வருமா, நான் சும்மாவே வீட்டில் உட்காந்தா பணம் கொட்டுமா? உழைக்கணும், உழைச்சாத்தான் பணம் வரும். அதுவும் நமக்கு ஆண்டவன் தலையில் என்ன எழுதியிருக்கானோ அதுதான் வரும். நம்ம ஜனனமற்ற காலத்தில் என்ன இருக்கோ அதுதான் வரும், கண்டிப்பாக கிடைக்கும். தர்மத்தை பின்பற்றினோமேயானால் நமது வாழ்க்கைக்கு தேவையானது நிச்சயமாக கிடைக்கும். எல்லாருக்கும் அவாவாளுக்கு எது எது இருக்கோ அது அது கிடைக்கும். அதே சமயம் புக்தியானது கிடைக்கும், அடுத்த பிறவி இருக்காது. இதை தான் சொல்கிறது தர்மசாஸ்திரத்தில். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து போகி பண்டிகை நன்னாளில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.